121 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீன ராசிக்கு எப்போது பணம் வரும், எப்படி பணம் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது மீனராசியோட தன்மையை நம்ம லேசாக புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய 12வது ராசி. அதாவது இவர்கள் தான் வந்து மாற்றத்தை உலகத்துக்கு உருவாக்கக்கூடியவர்கள். Mesham த்தில் ஆரம்பித்த சூரியனுடைய பயணம், எல்லா கிரகத்தோட பயணம் பார்த்திங்கன்னா கடைசியாக மீனத்தில் வந்து முடிவடைஞ்சு அதுக்கப்புறம் வந்து அடுத்தது புதுசாக அடுத்த ரவுண்டு தானே சுற்றுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு யுகத்தை முடித்து வைப்பதும் ஒரு யுகத்தை தொடங்கி வைப்பதும் இந்த ராசி தான் அப்படிங்கிறத நாம் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் உருவாகக்கூடிய இடங்கள் எங்கெங்கெல்லாம் புது புது மாற்றங்கள் உருவாகுதோ அந்த மாற்றங்களை தொடங்கி வைப்பவர்கள் கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அடிக்கடி மாற்றங்களை சந்திப்பவர்களும் இவர்களாக தான் இருப்பாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு பொதுவாக எவ்வளவு தான் சோம்பேறித்தனம் இருந்தால் கூட அவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும். அதை அவங்க பயன்படுத்திக்க தெரிஞ்சால் மட்டும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகலாம். ஏன் அவங்க அதிகமாக பயன்படுத்த மாட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குரு, அதாவது அறிவில் சிறந்த கிரகம் வந்து அதுக்கு சொந்த வீடு. மீனராசிக்கு சொந்த கிரகம் வந்து குரு, அது வந்து அறிவில் சிறந்த கிரகம். அதே சமயத்தில் புத்திசாலித்தனம் சற்று குறைவாக இருக்கும்னு பார்க்கும்போது புதன் வந்து அந்த இடத்துல வந்து நீச்சமாயிடுறதுனால கொஞ்சம் லேசான சோம்பேறித்தனமும் நம்மளை விட யார் கெட்டிக்காரங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு அசால்ட்டான தைரியமும் வந்து பல நேரங்களில் தோல்விகளை உருவாக்கிடும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். அறிவு, திறமை இதிலெல்லாம் ஒரு பக்கம் கூட இவங்களுக்கு வந்து குறைவே இருக்காது. அதே சமயத்தில் பயன்படுத்திக்கணும். புத்திசாலித்தனமாக நடந்தக்கூடிய விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினாங்கன்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மீன ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் நேரடி பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த செவ்வாய் மீன ராசியிலேயே இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இது வந்து பார்த்திங்கன்னா அறிவும் அதாவது வீரமும் சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு காவல்துறையில் ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க போலீஸாக தான் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது இல்லையா? கமிஷனர் ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னா கிளர்க்குகளும் ஒர்க் பண்ணுவாங்க, இந்த வயர்லெஸ் சம்மந்தப்பட்ட டெக்னிக்கல் விஷயங்களை ஆப்ரேட் பண்ணுறவங்களும் வேலை பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த இடத்துல துறை சார்ந்த, அதாவது இராணுவம், காவல்துறை இந்த மாதிரி துறை சார்ந்த விஷயங்கள், அதாவது வந்து ஒரு வீரத்தோடு தொடர்புடைய துறைகளாக இருந்தால் கூட அந்த இடத்துல டெக்னாலஜிகளை செயல்படுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இடத்துக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள், அந்த இடத்துக்கான திட்டங்களை வகுத்து கொடுக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி அறிவும் திறமையும் சேர்ந்த இடங்கள், புத்திசாலித்தனமான இடங்கள், இவற்றின் மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். அடுத்தது செவ்வாய் அப்படிங்கிறத பார்க்கும்போது செவ்வாய் வந்து வலிமையை குறிக்கக்கூடியது, இந்த வீரத்தை குறிக்கக்கூடிய கிரகம்.
இந்த பக்கம் குருங்கிறது அறிவை குடிக்கக்கூடிய கிரகம். இது கடல் தாண்டி சில விஷயங்கள், இந்த நேவிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ நேவி அப்படின்னு வரும்போது இது வந்து கடல் துறையில் கப்பற்படையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த கப்பல் படைகளில் நிறைய பேர் பணிபுரிவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா கடல் படை, காவல் படை, கடலோர காவல் படை இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி வியாபாரமும் இருக்கணும், அது வந்து வெளிநாடு தொடர்புடையதாக இருக்கணும், எல்லை தொடர்புடையதாகவும் இருக்கணும். அதில் வந்து நேரடியாக பணியாளராகவும் இருப்பாங்க அல்லது ஆலோசகர்களாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பூரா பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் உலகம் சுற்றுபவர்களுக்கு அதுக்கான நல்ல கைடாக இருக்கிறதோ, அது சம்மந்தப்பட்ட துறைகளில் பணியாற்றுவதோ, நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாக கூட இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட டீலர்களை எடுத்து கொடுக்குறவங்களா இருப்பாங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட அந்த சுற்றுப்பயணங்களை ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறவங்க, வெளிநாட்டு தலைவர்கள் ரெண்டு தலைவர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறவங்க, இது வந்து மேல்நிலை. அதே மாதிரியான கீழ்நிலையில் உள்ளவங்களும் அது அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பிஸ்னஸ் பீப்புளை மீட் பண்ணுறவங்க, ஒரு ப்ராடக்ட்டையும் இன்னொரு ப்ராடக்ட்டையும் வந்து கனெக்ட் பண்ணி விட்டு அதன் மூலமாக கமிஷனை பெறக்கூடியவர்கள், இப்படி உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் இரண்டாம் இடமான மேஷராசியிலேயே இருந்தால் என்ன மாதிரியான வருவாய் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட வருவாய் அல்லது நிலம் சார்ந்த தொழில்களோடு சம்பந்தப்பட்ட வருவாய், ரசாயனத்துறை சம்பந்தப்பட்ட வருவாய், காவல்துறை சம்பந்தப்பட்டது, சில பேருக்கு வந்து விளையாட்டுத்துறை தொடர்பான இடங்கள்லேருந்தும் வருவாய் கிடைக்கும். அடுத்தது இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து எந்த வேலையும் எளிமையாக வரக்கூடிய வருவாய், அது எளிமையாக செய்யக்கூடிய வேலையை வந்து பெருசாக விரும்ப மாட்டாங்க. எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ஜாப், ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இது சும்மா வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு பெஞ்சத்தை வச்சுட்டு போகிற வேலையெல்லாம் வேணாம், எனக்கு வந்து ஒரு டார்கெட்டை கொடுத்துருங்க, இத்தனை விஷயத்தை இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ ப்ராடக்டை நான் செஞ்சு முடிக்கணும், அல்லது இந்த மாதத்துக்குள்ளே இவ்வளோ நான் சேல்ஸை வந்து தீக்கணும், அந்த மாதிரி டார்கெட் எடுத்து செய்கிறாங்கல்ல, ஒரு இலக்கை வந்து நிர்ணயிச்சுக்கிட்டு அந்த இலக்கை தாண்டி சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களெல்லாம் பல துறைகளில் அவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடங்களில் செவ்வாய் இருக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற செவ்வாய் வேறு இல்லையா Mesham த்தில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த மாதிரி சம்மந்தம், அதாவது மற்றவர்களால் செய்யக்கூடாத வேலைகள். இப்போ சர்க்கஸில் பார்த்திங்கன்னா கர்ணம் தோரணம் மரணம்பாங்க, அந்த மாதிரி வேலை ரொம்ப சர்வசாதாரணமாக செய்வாங்க. இந்த புலியை அடக்கி வைக்கிறது, கூண்டுக்குள்ளே இருக்கிற புலியை அடக்கிறது, யானையை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வந்து அச்சம் தரக்கூடிய வேலைகளில் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக செய்வாங்க. இது வந்து ஒரு உதாரணம். இது போல் நிறைய துறைகள் மற்றவர்கள் வந்து செய்யறதுக்கு யோசிக்கிற துறைகளில் கூட தைரியமாக இறங்கி செய்வாங்கங்கிறது, அது மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்குங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டால் போதுமானது. மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் மூன்றாம் இடமான rishabam த்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இது நறுமணம் தொடர்பான விஷயங்கள், மசாலா தொடர்பான விஷயங்கள், என்ன சொல்லப்போனால் சுவை, நீண்ட நாட்களாக நிலைத்து நிற்கக்கூடிய சுவை. இப்போ ஊறுகாயை நம்ம எடுத்து வச்சோம்னா ஊறுகாய் ரொம்ப நாள் வரைக்கும் நிற்கும் இல்லையா? அதே போல் சில பொருட்களை வந்து பேக் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து சாப்பிட்றோம்ல, ஈவன் இது பிஸ்கட் கூட எடுத்துக்கலாம், சில வந்து உணவுப் பொருள்களை கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அதிகமாக பயன்படும்.
அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கால்நடை கழிவுகள், வரட்டி அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எடுத்து அது மூலமாக சில மருந்துகளை தயார் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய செஞ்சு கொடுப்பாங்க. இயற்கைக்கு தேவையான உரங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா? இப்போ சில பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கழிவுகள்னு ஒதுப்போம். அந்த கழிவுகள்லாம் ஒன்று சேர்த்து உரங்களை தயார் பண்ணி கொடுக்குற வேலைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அவங்க அதிகமாக செய்வாங்க. மாட்டு சாணம், இந்த மாதிரி கால்நடை கழிவுகள்லேருந்து எப்படி உரங்கள் ஆக்குறதுங்கிற சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் இவங்களுக்கு நல்ல மாதிரியான கிடைக்கும். அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட தரகுகள், அதாவது மிகப்பெரிய இடங்களாக இருக்கும், இந்த வனம், காடு, மலைகள், இந்த சுரங்கங்கள்லாம் இருக்குல்ல, இதையெல்லாம் வாங்கி விற்கிற வேலைகள் என்ன, அது தொடர்பான ஆலோசனைகளும் இவர்கள் வந்து சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க அப்படிங்கிறத இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் நான்காம் இடமான mithunam த்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இது ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் செவ்வாய், அது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா அதுக்கு பகை வீடான நான்காம் இடம். பொதுவாக நான்காம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து அது ஒரு வகையில் காரகோ பவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. நிலம் தொடர்பான வேலைகள், வீட்டு மனை தொடர்பான வேலைகள்லாம் இவர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. அதே போல் அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்திங்கன்னா எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், சைடில் உள்ள அத்தனை வீட்டுக்காரனோட சண்டை, அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்துட்ருப்பாங்க. நிலம் சம்மந்தப்பட்ட தொழில், வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், இதை தவிர்த்து அவர்களுக்கு என்ன மாதிரின்னா இந்த புத்தகம் அச்சிடுதல், புத்தகங்களை வாங்கி விற்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது. நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வாங்க தெரியுங்களா? ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலைவர்களுக்கு முன்னாடி பவுன்சர்கள்லாம் வராங்க பாருங்கள். இந்த மாதிரி வேலைகள்லாம் இவர்களுக்கு ரொம்ப சரியாக இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் சரியாக வருதுன்னா சொல்ல முடியாது. கல்வியில் வந்து சில பேருக்கு தடை ஏற்படுதில்ல, அந்த மாதிரி கல்வியில் தடை ஏற்படுறவர்கள் அல்லது வந்து ஒரு சில எக்ஸாம்லாம் எழுதணும்னா எக்ஸாம் பாஸ் பண்ணிவிடுவாங்க, ஆனால் அட்மிஷன் கிடைக்கிற அளவுக்கு மார்க் பத்தலைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களை வந்து பயிற்சி செய்யக்கூடிய இடங்கள், நீட் தேர்வுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, இந்த IAS IPS போன்ற தேர்வுகளுக்கு பயிற்சி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி பயிற்சி வைக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இவர்களுக்கு பணி கிடைக்கும். இவர்கள் வந்து அந்த பயிற்சி நிறுவனங்கள் நடத்துகிறவர்களாக இருந்தாங்கன்னா ஓரளவு அது நல்ல பலனை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் இது சம்மந்தப்பட்ட தொழில் வந்து அவர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காதுங்கிறத மட்டும் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மீன ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் ஐந்தாம் இடமான kadagam த்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, செவ்வாய் வந்து இந்த இடத்துல நீச்சமாயிடுறதுனால இவர்களை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து உச்சமானாலும் சரி நீச்சமானாலும் சரி, உச்சமானால் பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்த ஆட்களோடு தான் மோதணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த நீச்சமானவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. யாராக இருந்தாலும் முதல்ல கை நீட்டிடுவாங்க இல்லையா? ஸோ இப்போ இவர்களுக்கு என்ன மாதிரியான வேலை செட் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது, இவர்களுக்கு வந்து எதுவும் செய்ய முடியாத வேலை, ரொம்ப நாளாக இந்த கார் வந்து விற்கவே முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அதை எப்படியாவது விற்று தான் இவங்க வீட்டில் வந்து உட்காருவாங்க. அது மாதிரி செவ்வாய் நீச்சமாக போயிருக்க இவங்களுக்கு ரியல் எஸ்டேட் செட் ஆகுமாலாம் யோசிக்கக்கூடாது. ரொம்ப நாள் விற்காமல் கிடக்கிற நிலங்களை பார்த்திங்கன்னா இவங்க கொஞ்சம் கையை வச்சாங்கன்னா எடுத்து விற்றுருவாங்க. அதே போல் இவங்களை பொறுத்த வரையில் நீண்ட நாட்களாக தேங்கி கிடக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து டிஸ்போஸ் பண்ண கொடுத்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதே சமயத்தில் ஃப்ரெஷ்ஷான இருக்கிற பொருட்களை வந்து விற்பனை செய்கிறது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு சாத்தியம் கிடையாதுங்கிறத நாம் பார்த்துக்கணும். இவர்களுக்கும் பார்த்திங்கன்னா காவல்துறை அல்லது இந்த மாதிரி காவல்துறை சார்ந்த பணிகள், அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த பணிகள், இதில் வந்து நேரடி ஈடுபாட்டை விட இந்த சார்ந்த ஈடுபாடுகள் சம்மந்தப்பட்ட துறைகள் மூலமாக நல்ல வருவாய் கிடைக்குங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலர் வந்து நல்ல விவசாயிகளாக கூட இருப்பாங்க. என்னடா செவ்வாய் நீச்சமாயிடுச்செல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா கடகத்துக்கும் வயல் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. அந்த நிலங்களை வந்து நல்லா பதப்படுத்தி அதுக்கப்புறம் செய்கிறாங்கல்ல, அவர்களுக்கு ஓரளவு கை கொடுக்கும். இந்த வாங்கி விற்கிறவர்களுக்கு தான் லேசான அளவுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகள் அவங்க பார்த்து முடிவு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்து வந்து மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் ஆறாம் இடமான simmam த்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? பொதுவாக இரண்டாம் இடத்துக்குரிய கிரகம் ஆறாம் இடத்தில் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே சமயத்தில் இவர்களுடைய உழைப்பு வந்து மற்றவர்களுக்காக பயன்படும். அப்போ வாக்கால் செய்யக்கூடிய தொழில், வாக்கால் செய்யக்கூடியதுன்னா நம்ம பாடம் நடத்துகிறோன்னா நிச்சயமாக ஆசிரியர் பேசி தான் ஆகணும், ஜோசியம் பார்த்தாலும் நம்ம பேசி தான் ஆகணும். இந்த மாதிரி இந்த பேச்சு சம்மந்தப்பட்ட தொழில், நீதிமன்றத்தில் ஆர்கியூ பண்ணாலும் பேசி தான் ஆகணும். இது சம்மந்தப்பட்ட தொழில்களை விட்டுட்டு அது சார்ந்த அலைடு தொழில்கள் மற்றவர்களுக்கு என்னென்ன பண்ணி கொடுக்க முடியுங்கிறத நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த இடத்துல ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு கூட போகலாம். பொதுவாக அந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவர்கள் பல பேர் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ்களாக இருப்பாங்க. நேரடியாக அந்த துறை தான் கிடைக்குமா அப்படின்னு பார்க்காம அது சார்ந்த துறைகள். இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானமான ஆறாம் இடத்துல செவ்வாய் இருப்பது நல்ல பலன் இல்லையா? அதனால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களோட பிரச்சனை தீர்க்கக்கூடிய துறைகள்னு சில துறைகள் இருக்கும்ல, குறை தீர்ப்பு. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போனோம்னா அவங்க வந்து நீதிமன்றம் பார்த்துக்கும், எதிரில் உள்ளவங்க பயப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம்ல. நல்ல மருத்துவ தொழில் கூட சில பேருக்கு கை கொடுக்கும். அதாவது அடுத்தவர்களோட நோயை தீர்க்கணும், வழக்கை தீர்க்கணும், பிரச்சனையை தீர்க்கணும். இந்த மாதிரி தொழில்களை எடுத்து செஞ்சாங்கன்னா இவர்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்குங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் ஏழாம் இடமான kanni ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanni யில் செவ்வாய் இருந்ததுன்னா கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ரெண்டாவது ஏழாம் இடமும் போது இந்த இடத்துல நட்பு, மனைவி இந்த மாதிரி விஷயங்களையும் குறிக்குது. அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறது அவ்வளோ நல்ல பலன்களை கொடுக்காது என்றாலும் கூட இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்டாக்குனா அந்த இடத்துல ஸ்டாக் மார்க்கெட்டை நினைக்கக்கூடாது. ஒரு பொருளை வாங்கி வைத்து கொஞ்ச நாள் ஸ்டாக் வச்சு வெளியில் விற்கிறாங்கல்ல, இந்த வேர் ஹவுசிங் அந்த மாதிரி இடங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்களில் பணிகளில் சேர்ந்தாங்கன்னா இவர்களுக்கு பலன் கிடைக்கும். அதே போல் பழைய நூல்களை வாங்கி புதுப்பிச்சு திரும்ப விற்கிறது இருக்குல்ல, அது இவர்களுக்கு பலன்களை கொடுக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த இறைச்சி கடைகள் நடத்துகிறவர்கள் கூட இருப்பாங்க. சில வாடகை கூட பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அந்த மாதிரி இந்த சிக்கன் மட்டன் அந்த மாதிரி இடங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் வாங்கி விற்கிறது கூட வந்து சில இடங்கள் வந்து நடக்கும்.
அது சம்மந்தப்பட்ட மசாலா பொருட்களை வாங்கி அது கொஞ்ச நாள் வீட்டில் வச்சு ஸ்டாக் வச்சு விற்கிறாங்களா, ஸ்டாக்கிஸ்ட்டுகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் 65லாம் சொல்கிறாங்கல்ல, அது என்ன, அது வந்து மசாலா தானே. அந்த மாதிரி மசாலா பொருட்கள், உணவுப் பொருட்கள், எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதை வந்து வாங்கி வச்சு அதுக்கப்புறம் ஸ்டாக் வச்சு விற்கிற விஷயங்கள் மட்டும்தான் இவர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மற்றபடி நேரடி இன்வெஸ்ட்மெண்ட்டு போய் விற்கிறது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்காதுங்கிறதுனால இந்த இடத்துல kanni யில் செவ்வாய் இருந்தால் மட்டும் வேர் ஹவுசிங், டீலர்ஷிப் இந்த மாதிரி விஷயங்களை தவிர மற்ற விஷயங்கள் கை கொடுப்பது சற்று கடினமாக இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் எட்டாம் இடமான thulaam ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா பாக்கியாதிபதி தானே வந்து மீனராசிக்கு செவ்வாய். அது வந்து தன்னோட வீட்டுக்கு மறையும் போது எதுவாக இருந்தாலும் ரொம்ப போராடி வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இவர்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆயுளோடு தொடர்புடைய தொழில்கள் சில பேர்லாம் நிறைய பார்க்குறோம்ல, இப்போ இறந்து போயிட்டாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சில வாகனங்கள் மட்டும் சில பேர் வச்சுருப்பாங்க. அந்த வாகனங்களை இந்த மாதிரி டீலர்ஸ்லாம் வச்சுருக்காங்களா அவங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடங்கள், இந்த கல்லறைகளை பராமரிக்கிறது, சுடுகாடு சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்து கொடுக்கறது, இது மட்டும் இல்லை ஆயுள் இன்சூரன்ஸ் தொடர்பான வேலைகளை செய்து கொடுத்தான்னா இவர்களுக்கு வந்து அந்த மாதிரி நல்லமான பலன்களை கிடைக்கும். எல்லாத்தையும் தாண்டி மருத்துவமனைகளில் வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த மார்ச்சூரி போன்ற துறைகள்லாம் வேலை பார்க்குறாங்க, உடற்கூடு ஆய்வுகள் செய்யப்படக்கூடிய மருத்துவர்கள், இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இடங்கள்லேருந்து நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அதை சார்ந்த தொழில்கள், இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்ம போயிட்டு வந்துட்டுருப்போம், திடீர்னு டீ குடிக்கலான்னு பார்த்தா அதை ஒட்டி சில இடத்துல டீ கடைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி அதை சார்ந்து செய்யக்கூடிய தொழில்கள்லாம் இவர்களுக்கு நல்ல மாதிரியான பலன்களை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்கள் இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது கூட வச்சுக்க வேண்டியது தான். அதை நம்ம நேரடியாக செய்ய முடியாது. அது சம்மந்தப்பட்ட பொருட்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆயிலோடு தொடர்புடையப்பட்ட தொழில்கள், ஆயில் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கறது. இல்லைன்னா சில பேர் பற்றி பண்ணி இந்த பழங்கால உயில்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்து அதுக்கு சம்மந்தப்பட்ட சில தீர்வுகளை கொடுக்கறது. அது மாதிரி பழைய விஷயங்களை தோண்டி திருவி எடுத்துகிட்டு வராங்கல்ல. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மந்திரமாயெல்லாம் செய்கிறாங்கிறதுல சில பேருக்கு அந்த ஆர்வம் போகும். நல்ல ஜோதிடர்களாக இருப்பாங்க, யாராலையும் தீர்க்க முடியாத பல நோய்களுக்கு தீர்வு சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க, நல்ல மூலிகைகளை கண்டுபிடிச்சி கொண்டு வரவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால நல்ல இந்த மாதிரி விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா, அதாவது தீராத நோய்களுக்கு மருந்து, தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர்களுக்கு நல்ல தொழிலை வந்து ஓரளவு அவர்களுக்கு நல்ல வருவாயை ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் ஒன்பதாம் இடமான viruchikam த்தில் இருந்தால் இது நல்ல மாதிரியான பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து அவரே ஒன்பதாம் அதிபதியாக இருந்து ஒன்பதாம் இடத்திலே இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். கூடுமான வரைக்கும் தந்தை வழியிலேருந்து இவர்களுக்கு அதிக வருவாய் கிடைக்கும். தந்தை வழியான சொத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக அது ஒரு நெருப்பு ராசி, இது ஒரு நெருப்பு கிரகம், அங்கே போய் உட்கார்றதுனால மருத்துவத்துறை சார்ந்தவற்றின் மூலமாக இவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும். ஒன்று மருத்துவம் படித்த டாக்டர்களாக இருக்கலாம், அல்லது மருத்துவம் சார்ந்த துறைகள், நர்ஸு, மெடிக்கல்ஸ், ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்களை சார்ந்து படித்து வரும்போது இவர்களுக்கு வந்து நல்ல மாதிரியான அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு, அது மூலமான வருவாய் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்து மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு உரிய கிரகமான குரு 10ஆம் இடமான dhanusu ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? இந்த இடத்துல எல்லாத்தையுமே விட்டுடலாம். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்தால் திக்பலம். மீனராசிக்கு அது ஒரு நல்ல கிரகம். 2க்கும் 9க்கும் உரியவர் இல்லையா? அப்போ 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்காரும்போது அது ஒரு மாதிரியான தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்குறது. தொழிலை பொறுத்தவரை இவங்க என்ன தொட்டதெல்லாம் தொடங்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அவங்க எந்த மாதிரி தொழில்களை வேணாலும் செய்யலாம். மேக்சிமம் பார்த்திங்கன்னா ஒரே தொழிலில் அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு தொழிலை செஞ்சு கொஞ்ச நாள் கழித்து அதுலேருந்து ஒரு டைவர்சிஃபிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவர்களை பொறுத்தவரை 10ஆம் இடத்து செவ்வாய் அவர்களை வந்து எந்த தொழிலை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த துறையில் வந்து அவங்க சக்ஸஸ் ஆகிடுவாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாதிபதியே 10ஆம் இடத்துல உட்கார்றதுனால முன்னோர்களோட ஆசி, முன்னோர்களுடைய சப்போர்ட் அல்லது தந்தை வழி அந்த மாதிரி சப்போர்ட்டும் இவங்களுக்கு நிறைய கிடைக்குங்கிறத பார்க்கலாம். இது வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் தான். இவர்களை என்ன தான் ஏர்ன் பண்ணி வச்சுருந்தா கூட அப்பாவோட சொத்துங்கிறது இன்னொரு பக்கம், ஒரு பக்கத்தில் அப்பாவோட சொத்து தாத்தாவோட சொத்துங்கிறது ஒரு பக்கம் கடந்துக்கிட்டே இருக்கும். இந்த செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற பாவக்கிரகங்களோட பார்வை சேர்க்கை இல்லாமல் இருந்ததுக்கு ரொம்ப சிறப்புங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்து மீனராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் 11ஆம் இடமான மகரத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் சிறப்பு தான். அடுத்தபடி 11ஆம் இடமான மகரத்தில் இருந்தாலும் ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா செவ்வாய் வந்து இந்த இடத்துல உச்சமாகக்கூடிய நிலைமையில் இருக்கிறதுனால அப்போ இவங்க வந்து தொழில் ரீதியாக என்ன தொழிலை தொடங்கினாலும், ஏன்னா இந்த இடத்துல அது வந்து மகரம்ங்கிறது வந்து உழைப்பு சார்ந்த தொழில் தான் அதிகமாக தொடங்குவாங்க. இந்த லேபர் இன்டென்சிவ் சம்மந்தப்பட்ட தொழில்கள் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ரெண்டாவது சம்பாதிக்கிற வருவாயெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க மட்டுமே எடுத்துக்க மாட்டாங்க. கூடுமான வரைக்கும் நமக்கு லேபர்ஸ் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தேவையான சம்பளம் என்னன்னு கொடுக்கறதோட நிறுத்திக்காமல் இன்னொரு போர்ஷன் என்ன பண்ணுவாங்க, சரி லாபம் நிறையா வந்ததுன்னா இந்தாங்க இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் பிரிச்சுலாம் கொடுக்குறாங்கல்ல, இந்த மாதிரி தன்மை அவர்களுக்கு இருக்கும். ரெண்டாம் அதிபதி 11ல் அதுவும் உச்சம் பெற்றிருந்தால் என்ன பண்ண முடியும்? தொட்டதெல்லாம் தொடங்கும். எண்ணத்தில் கையை வச்சாலும் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துகிட்டு இருப்பாங்கங்கிறது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அது அவங்க தேர்ந்தெடுக்கிற துறைகளை பொறுத்தது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சவங்க, வேண்டியவங்க, வேண்டாதவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் இவர்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்தால் கூட அதுலேருந்து மீறி வந்து வெற்றி அடைவாங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். அடுத்து மீன ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாய் 12ஆம் இடமான கும்பத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. பொதுவாக ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா வெளிநாட்டிலேருந்து வருவாய் வருங்கிறது ஒரு பொதுவான விதியாக இருந்தால் கூட இந்த கும்பத்தில் வந்து செவ்வாய் இறங்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட வலிமை வந்து பெரிய அளவுக்கு இழந்து போயிடுது இல்லையா? அதனால் இவங்க சரியாக நிறைவு இல்லாமல் தூக்கம், வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வந்து சில நேரங்களில் தவறாக வரும். எல்லா தொழில்லையும் பார்த்திங்கன்னா அசுரத்தனமாக வேலை பார்ப்பாங்களே தவிர புத்திசாலித்தனமான உழைப்பு சற்று குறைவாக தான் இருக்கும். இது குடும்பத்திலும் சில நேரங்களில் நெரிசலை உண்டு பண்ணுறதுனால கூடுமான வரைக்கும் இருக்கிற இடத்த விட்டு வெளியூர் போய் அல்லது வெளிநாடு போய் செய்கிற வேலைகள் வந்து இவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா கூட வெளிநாட்டோட தொடர்புடைய நிறுவனங்களில் இங்கே நம்ம பணிபுரியக்கூடிய வேலைகளும் சிறப்பாக தான் இருக்கும். 12ஆம் இடத்துல பொதுவாக செவ்வாய் இருக்கிறது பார்த்திங்கன்னா வேறு மாதிரியான ஆவேசத்தையும் அந்த ஆத்திரத்தையும் கொடுக்கறதுனால கொஞ்சம் தொழிலில் வந்து எமோஷ்னல் ஆகாமல் கோவப்படாமல் முடிஞ்ச வரைக்கும் பக்குவமாக இருந்து பொறுமையாக காக்கிறவங்களுக்கு ஓரளவு வெற்றி கிடைக்கும். எப்படி இருந்தாலும் 12ஆம் இடத்து செவ்வாய்ங்கிறது ஆக்ரோஷத்தை சற்று அதிகமாகவே கொடுக்குங்கிறதுனால எந்த வேலை செய்தாலும் அந்த இடத்துல சற்று பொறுமையாக இருக்கணும். கடவுள் சம்மந்தப்பட்ட வேலை கொடுத்தா கூட பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கோயில்களுக்கு வேலை செஞ்சால் கூட இவங்களுக்கு வந்து இந்த மலை குகைகள் சம்மந்தப்பட்ட இடங்கள், மலையை உடைக்கிற வேலைகள், சுரங்கங்களை தோண்டக்கூடிய வேலைகள், இந்த மாதிரி இடங்கள் வந்து இவர்களுக்கு மூலமாக வருவாய் கிடைச்சா கூட இவங்க செய்கிற வேலைகளில் வந்து இவங்க அளவுக்கு அதிகமாக முயற்சி பண்ணுறதா இருக்கணும் அல்லது ஆவேசமாக அதை செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கும்போது அவர்களுக்கு ஓரளவு பக்குவமாக இருக்குது. என்ன தான் இருந்தால் கூட 12ஆம் இடம்ங்கிற வர்றதுனால சற்று பொறுமையும் நிதானத்தோடு செய்யும்போது இவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. என்ன நேயர்களே, மீனராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் 12 இடங்களிலும் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத இப்போதைக்கு பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான தொடர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.